வணக்கம். முனைவர் பூ எழிலரசி, தமிழ்துறை பேராசிரியர், செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். அணியிலக்கணம். அணியிலக்கணம் இலக்கண வகையுள் ஐந்தாவதாக வைத்து எண்ணப்படுகிறது. இந்த அணி இலக்கணத்திலிருந்து ஒரு சில அணிகளை பற்றி இக்காணொலியில் நாம் காணலாம். உவமை, உருவகம், சிலேடை, வாழ்த்து, தற்குறிப்பேற்றம். அடுத்ததாக அணி இலக்கணம் என்றால் என்ன என்பதை முதலில் காண்போம். செய்யுளுக்கு அழகு சேர்ப்பது அணியாகும். புலவர்களின் படைப்பு திறனை மேம்படுத்த இது உதவுகிறது. கற்போரை மகிழச் செய்கிறது. செய்யுளில் அமைந்து கிடக்கும் சொல்லழகு, பொருளழகு முதலியவற்றை வரையறுத்து கூறுவது அணி இலக்கணமாகும். அணி இலக்கணம் கூறும் தொன்மையான நூல் தண்டியலங்காரம் ஆகும். இந்நூலில் தன்மை அணி முதல் பாவிக அணி வரை முப்பத்தி ஐந்து வகையான அணிவகைகள் கூறப்படுகின்றது. இது சொல்லணி, பொருளணி என இரண்டு வகைப்படும். சிலேடை, மடக்கு, யமகம், திரிபு, அந்தாதி முதலியன சொல்லணியின் வகைகளாகும். உவமை, உருவகம், வேற்றுமை முதலானவை பொருளணியைச் சார்ந்தவையாகும். இவையே அணி இலக்கணத்தின் விளக்கமாகும். அடுத்ததாக வாழ்த்தணி என்றால் என்ன என்பது பற்றி காண்போம். வாழ்த்து என்பது மன்னனின் கொடை, படை, நீதி, நாட்டு மக்கள் வளமை போன்றவை மேலும் சிறப்பு உண்டாகுக என கவிஞர்கள் வாழ்த்துவது வாழ்த்தாகும். இதை அலங்காரம் என்றும் கூறுவர். எடுத்துக்காட்டு: மூவா தமிழ் பயந்த முன்னூல் முனிவாழி ஆவாழி வாழி அருமறையோர் காவிரி நாட்டு அண்ணல் அனபாயன் வாழி அவன் குடைக்கீழ் மண்ணுலகில் வாழி மழை. இதன் பாடற் பொருளாவது, அழியாத தமிழை தோற்றுவித்த பழைய நூல்களை உணர்ந்த அகத்திய முனிவன் வாழ்க என்றும், ஆநிரைகளாகிய பசுக்கள் வாழ்க என்றும், அரிய வேதங்களை உணர்ந்த அந்தணர்கள் வாழ்க என்றும், காவிரி சூழ்ந்த சோழ நாட்டின் தலைவனான அனபாயன் வாழ்க என்றும், அவனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட நில உலகில் மழையானது என்றும் பொய்யாது பெய்து வாழ்க என்றும் விளக்குவதாகும். இப்பாடற்கண் அனபாயனுக்கும் அவனுடைய நாட்டிற்கும் இன்றியமையாதனவாயுள்ள மொழி, மழை, சான்றோர்கள் ஆகிய அனைத்தும் வாழ்க என வாழ்த்தியுள்ளமையின் இது வாழ்த்தணி என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக தற்குறிப்பேற்றணி. தற்குறிப்பேற்ற அணி என்பது இயல்பாக நடக்கும் ஒரு நிகழ்வின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றுவதாகும். தன் கூட்டல் குறிப்பு கூட்டல் ஏற்றம் தற்குறிப்பேற்றம். குறிப்பு என்பது இங்கு கவிஞனின் மனக்கருத்தை எடுத்து கூறுகிறது.
எடுத்துக்காட்டு, போருழந்து எடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட என்னும் சிலப்பதிகார வரிகளில் கோவலனும் கண்ணகியும் மதுரை மாநகரத்திற்குள் நுழைய முற்படும்போது இயல்பாக காற்றிலாடும் தோரணவாயில் கொடிகளை கவிஞர் தன் கற்பனையால் கோவலன் மதுரையில் கொல்லப்படுவான் என்று முன்னமே அறிந்து வரவேண்டாம் என்ற கொடிகள் எச்சரிப்பதற்காக குறிப்பேற்றி தன் குறிப்பினை ஏற்றி கூறுகின்றார். அடுத்ததாக நளவெண்பாவில் ஒரு பாடல், காரிருளில் கானகத்தே காதலியை கைவிட்ட பாதகனை பார்க்கப்படாதே அன்றோ நாதம் அழிகின்ற ஆழிவாய் ஆங்கலவன் ஓடி ஒழிகின்றது என்னோ உரை. இப்பாடலின் விளக்கம், நளன் கடலோரமாக செல்கின்றான். இது இயல்பாக நடக்கின்ற ஒரு விஷயம். நண்டுகள் தம் வலையிலிருந்து வெளிப்பட்டு கடல் நாடி செல்கின்றன. இதுவும் இயல்பாக நடக்கின்ற ஒரு செய்தி. இதை கண்ட புலவர் மனைவியை காட்டில் விட்டு சென்ற பாதகனாகிய நளனை பார்க்கக்கூடாது என்றே நண்டுகள் வெளியேறி செல்கின்றன என்று தன்னுடைய குறிப்பையும் ஏற்றி கூறுகின்றார். இது எனவே இது தற்குறிப்பேற்ற அணி என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக உவமை அணி. உவமை அணி என்பது தெரியாத பொருளை காட்ட தெரிந்த பொருளை சொல்லி விளக்குவது. இது பண்பு, தொழில், பயன் என்பவற்றை காரணமாக கொண்டு இயைபுபடுத்தி இரு பொருள்களுக்கும் இடையேயுள்ள ஒப்புமையை புலப்படும்படி செய்வது உவமை அணியாகும். எடுத்துக்காட்டு, பெரும்பெயர் கரிகாலன் முன்னிலை செல்லா பீடுயில் மன்னர் போல ஓடுவை மன்னா வாடை நீ எமக்கே. இப்பாடல் விளக்கும் பொருளாவது, கரிகாலனை எதிர்த்து நிற்க முடியாமல் தோற்று ஓடிய பகை மன்னர்கள் பலரைப் போல தலைவன் வந்தவுடன் தலைவிக்கு முன் செயலற்று ஓடப்போகின்ற வாடையாகிய காற்றுக்கு உவமையாக கூறப்பட்டுள்ளது. எனவே இது உவமையணி என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக உருவக அணி. உருவக அணி என்பது உவமையாக உள்ள பொருளுக்கும் உவமிக்கப்படும் பொருளுக்கும் வேறுபாடு தோன்றாமல் அதுதான் இது என உறுதிப்படுத்தி கூறுவது போல இரண்டும் ஒன்றுதான் என்ற உணர்வு தோன்ற இரண்டையும் ஒற்றுமைப்படுத்துவது ஆகும். எடுத்துக்காட்டாக, அங்கை மலரும் அடி தளிரும் கண் வண்டும் கொங்கை முகிழும் குழல் காரும் தங்கியதோர் மாதர்க்கு கொடி உளதால் நண்பா அதற்கு எழுந்த காதற்கு உளதோ கரை. இப்பாடல் விளக்கும் பொருளானது, நண்பா, அழகிய கையாகிய மலரையும் அடியாகிய தளிரையும் கண்ணாகிய வண்டையும் கொங்கையாகிய அரும்பையும் கூந்தலாகிய மேகத்தையும் உடைய விருப்பம் தரும் கொடி ஒன்று உள்ளது. அக்கொடிமேல் எழுந்த காதலுக்கு எல்லை இவ்வுலகில் உண்டோ இல்லை என்று தலைவன் பாங்கனிடம் கூறுகின்றார். இங்கு உருவகப்படுத்தும் பொ படுத்தப்படும் பொருட்கள் கை, அடி, கண், கொங்கை, கூந்தல், கொடி. இவை மற்ற பொருள்களோடு உருவகப்படுத்தப்படுகிறது. எனவே இது உருவக அணி ஆயிற்று. அடுத்ததாக சிலேடை அல்லது இரட்டுற மொழிதல் அணி. ஒரே பாடல் இருவேறு விதமான பொருள் தரும்படி அமைத்து பாடுவது சிலேடை அணி எனப்படுகிறது. இரண்டு கூட்டல் உர கூட்டல் மொழிதல் இரட்டுற மொழிதல். செம்மொழிச் சிலேடை, பிரிமொழிச் சிலேடை என இது இரண்டு வகைப்படும். செம்மொழிச் சிலேடை என்பது ஒரு சொல் பிரியாமல் பல பொருள் தருவது. பிரிமொழிச் சிலேடை என்பது சொற்றொடர் பலவாக பிரிந்து பல பொருள் தருவது என இது இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. நஞ்சிருக்கும் தோலுரிக்கும் நாதன் முடி மேலிருக்கும் வெஞ்சினத்து பல்பட்டால் மீளாது விஞ்சுமலர் தேம்பாயும் சோலை திருமலையிராயன் வரையில் பாம்பாகும் வாழைப்பழம் என்னும் காளமேகப் புலவரின் இப்பாடல் சிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பிற்கு நஞ்சும் இருக்கும், அதன் தோலும் உரியும். வாழைப்பழம் வாழைப்பழத்தில் நஞ்சும் இருக்கும், அதன் தோல் உரித்தால்தான் சாப்பிட முடியும். பாம்பு சினம் கொண்டு கடித்தால் உயிர் தப்பாது. பசியாக இருக்கும் பொழுது வாழைப்பழம் நம் பல்லில் பட்டால் மீளாது என்கின்ற காளமேக புலவரின் பாடல் பாம்பிற்கும் வாழைப்பழத்திற்கும் சிலேடையாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனை சிலேடை அணி என்று வழங்கலாம். இதை பற்றிய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் கருத்து பெட்டியில் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யவும். வாழ்த்துக்கள்.